ராஜஸ்தான், பஞ்சாப் உள்ளிட்ட பிற மாநிலங்களை பின்பற்றி தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் செப்டம்பர் 5ஆம் தேதி தமிழகம் முழுவதும் கோரிக்கை முழக்க போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளனர். இதுகுறித்து தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் அன்பழகன் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய அரசின் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் பல்வேறு குளறுபடிகள் உள்ளன எனவும், ஊழியர்களின் பணத்தை எடுத்து ஊழியர்களுக்கே தருவதாக அதனை பல்வேறு தரப்பினரும் விமர்சித்து வருகின்றனர். இந்த ஓய்வூதிய திட்டம் பழைய திட்டத்துக்கு இணையாக இல்லை என்றாலும் கூட அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவித்துவிட்டு தற்பொழுது தொடர்ந்து மௌனம் காக்கிறது. இதனால் அரசு ஊழியர்களின் சமூக பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. இத்தகைய சூழலில் தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளது. வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தில் ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சி இல்லை, அதனால் கொண்டாட்டம் தேவையில்லை. அன்றைய தினம் கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட தலைநகரங்களில் முதன்மை கல்வி அலுவலகங்களின் அருகில் கோரிக்கை முழக்க போராட்டத்தை நடத்த வேண்டும் எனவும், இதுகுறித்து செப்டம்பர் 1ஆம் தேதி ஈரோட்டில் நடைபெறவுள்ள மாநில செயற்குழு கூட்டத்தில் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளின் கருத்துக்களையும் உள்வாங்கி முறையான அறிவிப்பு செய்து போராட்ட களத்துக்கு செல்ல வேண்டும் எனவும், இதன் மூலம் பிற ஆசிரியர் சங்கங்களையும் போராட்டத்துக்கு தயார் செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.